தானங்கள் 5ன்னு சொல்லியிருந்தாரு. ஒரு தானம் மட்டும் செய்ய முடியாதுன்னு சொன்னார். அது என்ன தானம்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். இந்த 4.
ஆத்மதானம் யாராலையும் பண்ண முடியாது, ஒரு நல்ல குருவால் தான் பண்ண முடியும்.
சரிங்க சார்.
இப்போ உனக்கு வீடு வாசல் இருக்குது, நீ தர்மம் பண்ண நினச்சின்னா வீடு வாசலை விற்று ஆசிரமத்துக்கு எழுதிடலாம்.
ம்.
நீ பிச்சை தந்தால் கூட அது முடியும் உன்னால். இல்லை உன் வீட்டில் நிறைய பணம் இருக்குது, அங்கே இருக்கிற ஏழைங்களுக்கெல்லாம் டெய்லி அன்னதானம் போடலாம், அதுவும் முடியும், அன்னதானம் முடியும். ஒரு கோயிலாண்ட துணிமணி இல்லாத உட்காந்துங்கிறாங்க பிச்சைக்காரங்க, அவங்களுக்கு டெய்லி துணி எடுத்து கொடுக்கலாம், அது வஸ்திரதானம். ஒரு கோயிலுக்குது, ஆசிரமம் இருக்குது, அதுக்கு மாடு பிடிச்சி கொடுக்கலாம், அது கோதானம். ஆத்மதானத்தை எவனாலையும் பண்ண முடியாது, நல்ல ஆத்மதானம் பண்ண முடியாது. சும்மா புக்கு படிச்சுட்டு வேணால் பேசி நிற்பாங்க, பண்ண முடியாது. அது நல்ல குருவால் தான் பண்ண முடியும். அது ஒன்று மட்டும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். சொல்லு,
சரி சாமி, நான் வந்து தெய்வங்களை கும்பிட்றதோட அம்மை அப்பனை மட்டும்.
எப்போ பார்த்த நீ அம்மா எப்பனா?
அப்பா அம்மா அம்மாவை.
அப்பா அம்மாவை கும்பிட்றியா?
ம்.
பொண்டாட்டிக்குதா?
இல்லை.
அதனால தான் கும்பிட்டுன்னுக்குற. பொண்டாட்டி இருந்ததுன்னா என்ன கும்பிட்றான்னா அங்கே என்னடா போய் உங்கள் அம்மாவை கும்பிட்டுங்கிறேன்னு பொழப்பாங்க. இப்படி தான் நாங்கெல்லாம் மாட்டின்னுக்கிறோம். ஆனால் நீ தப்பிச்சுன்னுக்கிற. போ. ஆமா சரி,
வெந்து உபதேசம். சின்ன கேள்வி ஐயா.
ஆ கேளு.
பிச்சைக்காரர் பிச்சைக்காரன் சொல்றமே, இதில் யார் உண்மையான பிச்சைக்காரர் ஐயா?
ஆமாம், கை நீட்டுறவன் பிச்சைக்காரன், போடுறவன் பணக்காரன். சொல்லு. கீழே இருக்கிறவன் ஏழை பிச்சைக்காரன், மேலேருந்து போடுறவன் பணக்காரன். சொல்லு.
முருகர் முருகர்
நீ பிச்சைக்காரன், நான் பணக்காரன். ஏன் தெரியுமா? ஏன் சொன்னேன் தெரியுமா?
சொல்லு.
பணத்தில் இல்லை, மனத்தில்.
மனத்தில்.
மனத்தில் எனக்கு நல்ல மனம் இருக்கிறதால தான் உனக்கு உபதேசம் கொடுக்கணும்னு கொடுத்தேன்.
ம்
அப்போ நான் கொடுத்ததால் நான் பணக்காரன், நீ வாங்கினதால நீ ஏழை பிச்சைக்காரன்.
ம்
ஆ இதான் சொல்லு.
முருகர் ஔவையாரை பார்த்து சுட்ட பழம், முருகர் ஔவையாரை பார்த்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு எதுக்கு ஐயா கேட்டாங்க?
ஆ ஆ ஆ சரி. அவங்க பெரிய அறிவாளின்னு கேட்டாங்க. நம்மள மாதிரி முட்டாள்கிட்ட கேட்க மாட்டார் முருகர் அப்படிலாம். அவை வந்து பெரிய அறிவாளி, எல்லாரையும் ஜெயிச்சது அது. சரி, இவ்வளோ அறிவு இருக்குது, இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டது. சுடாத பழம் போடுன்னு அவையே சொல்லிச்சு. அவர் மரத்துலேருந்து உழுக்குன்னா கீழே மண்ணில் ஊது இல்லை, மண்ணில் ஊந்த மண்ணை நம்ம அப்படியே சாப்பிட முடியுமா?
ஆஹா.
அதனால் ஊதுச்சு. என்ன பாட்டி பழம் சுடுதான்னு கேட்டது முருகர் கேட்டார்.
ம்
அப்போது இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் தெரிஞ்சிக்காமே பெரிய அறிவாளின்னு சொல்லிக்கிறேன்னா நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கிறேன்னு அவை வருத்தப்பட்டாங்க.
ம்
அதனால சொல்லிட்டு கருங்காலி கட்டையெல்லாம் பிறந்த கோடாலி இது கதலை தண்டுக்கு அடிமையாகி போச்சுன்னு. கதலை தண்டுனா வாழைத்தண்டு.
பெரிய பெரிய மரம் வெட்ட முடியாத மரத்தெல்லாம் வெட்டிடுச்சான். அவ்வளோ பெரிய அறிவாளியெல்லாம் ஜெயிச்சுதான். ஆனால் சின்ன குழந்தைகிட்ட நான் தோத்துட்டேன் அப்படின்னு அவை சொல்லுறஜா.
ம். சிவபெருமான் விநாயகர் தலையை வெட்டி, சிவபெருமான் விநாயகர் தலையை வெட்டி கதையில் நம்ம புராணத்தில் படிச்சுக்கணுமே ஐயா.
ஏம்பா? ஆ, அதான் யானை தலையை வெட்டி வச்சுட்டாரு திருப்பி. அதனால புள்ளையாரா போட்டார் அவர். இல்லைன்னா புள்ளையா இருந்திருப்பார். யானை தலை வச்சதால புள்ளையாரானாரு. யானை தலை வைக்கலன்னா புள்ளையா இருந்திருப்பார்.
ம். ம்.
ஆ சொல்லு.
அதுதான் ஐயா.
ஆ போ.
2 உபதேசம் வாங்கியிருக்கிறேன் ஐயா.
சரி
இந்த உபதேசம் நான் முதல் உபதேசம் நல்லா போயிருக்குது ஐயா.
சரி
நல்லா இது தெரிஞ்சது எனக்கு.
சரி,
இந்த ரெண்டாவது உபதேசம் நல்லா ஆகணுன்ட்டு எனக்கு வாழ்த்துங்க. நல்லா ஆசீர்வாதம்.
நல்லா செய்வேன்.
ம்
பாடத்தை வந்து அதுக்குன்னு டைமிங்கை ஒதுக்கின்னு அந்த டைமில் எந்த வேலை இருந்தாலும் விட்டு சாப்பிடணும், தூங்கணும், வேலைக்கு போகணுன்றதெல்லாம் மறந்துட்டு அந்த நேரம் மட்டும் கடவுளை தேடுறேன்ட்டு வரும்.
ம் ஆ ஆ சரிங்க.
24 மணி நேரம் இருக்குது நமக்கு டைம் ஒரு நாளைக்கு.
ஆ சரி. ஆமாங்க.
அந்த 24 மணி நேரமும் எவனும் வேலை செய்யறதில்லை.
ம் ம் ஆமாய்யா.
வேலை செய்தால் செத்து போயிடுவோம்.
ஆமாய்யா. ஆமாய்யா.
அதனால தான் அப்போவே 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும், அதுக்கு மேலே ரெஸ்ட் எடுக்கணுன்ட்டான்.
ம் ஆ ஆ
கடவுள் எவ்வளோ பெரிய அறிவாளி பாரு.
ம்
மனுஷன் பகலெல்லாம் மூச்சுன்னுக்கிட்டோம், ராத்திரி ஆனால் தூங்கட்டும், இல்லைன்னா மெண்டலாக போயிடுவான்னு கடவுள் தூக்கம் இயற்கையாகவே படைச்சிட்டான் இல்லை?
ம் ஆ அதே. ஆமாம்.
அப்போது இந்த 24 மணி நேரத்தில் 1 மணி நேரம் நமக்காக பாடம் பண்ணக்கூடாதா சொல்லு?
ஆ ஆ
உலகத்துக்காக 23 மணி நேரம் வாழு, ஆனால் உனக்காக 1 மணி நேரம் வாழ.
ஆ ம்
அதை செய்யறதில்லை. பேப்பர் படிக்கிறது 2 மணி நேரம் படிக்கிறான், டிவியில் 5 மணி நேரம் உட்காந்துக்கிறான். ஆனால் இவனுக்காக மட்டும் செய்டான்னா செய்ய மாட்டான், கஷ்டமாகுதுங்க எனக்குன்றான்.
ஆ
அதனால் அதெல்லாம் மறந்துட்டு எனக்காக நான் யார், எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், நான் சாகத்துக்கோசமாக பிறந்தேன், அப்போ சாகத்துக்குள்ளே நான் என்ன செய்யணும் அப்படின்றத யோசி, அதை கேள்வி கேளு, உன் உயிரை பதில் சொல்லும்.
சரி. ஆ ம்.
கடவுள் மனிதனை ஏன் படைக்கணும்?
இன்ப துன்பத்தை அடையிறதுக்கு
இன்பம் துன்பமும் மனிதன் அடைய.
அடையணும். அடைஞ்சாதான் மனுஷனுக்கு துன்பம் இல்லைன்னா இன்பத்தினுடைய அருமை தெரியாது, இன்பம் இல்லைன்னா துன்பத்தினுடைய அருமை தெரியாது, நிழல் இல்லைன்னா வெயிலினுடைய அருமை தெரியாது, வெயில் இல்லைன்னா நிழலினுடைய அருமை தெரியாது, நல்லவன் இல்லைன்னா கெட்டவனுடைய அருமை தெரியாது, கெட்டவன் இல்லைன்னா நல்லவனுடைய புகழ் தெரியாது.
ஆஹா. ஆஹா.
அப்போ இருபாகமா இறைவன் படைச்சிருக்கிறான் உலகத்தை. நீ உணருடா, உணர்ந்து ஊரெல்லாம் சுத்துறதை விட்டுட்டு உன்னையே நீ உணர்ந்து என்னை வந்து சேர்றான்னு படைச்சிருக்கிறான்.
சரி. அடுத்தது ரெண்டாவது, அதை இப்போ எல்லாமே இப்போ இறைவனை கும்பிடும்போது கை கூப்பி கும்பிடுறதுக்கான காரணம் சாமி?
ரெண்டும் இணையணும்னு அர்த்தம். சிவமும் சக்தியும் இணையணும். இணைஞ்சாதான் கடவுளை பார்க்க முடியும். நீ தனித்தனியா இருக்கிற வரைக்கும் கடவுளை பார்க்க முடியாது. ஆன்மாவும் உயிரும் இணையணும், இணைஞ்சாதான் நீ ஆண்டவனை பார்க்க முடியுன்றதுக்காக ரெண்டு கையும் கூப்பி வரணும், வழிபடுறது.
சாமி ஏத்தாப்பூர்லேருந்து மணி பேசுகிறேன் சாமி.
சரி
தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே.
ஆமாம், அதை தான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்குறோம்.
ஆ சாமி.
ஊரெல்லாம் போய் கோயிலெல்லாம் அர்ச்சனை பண்ணீங்க, அது அறியாமை பீரியடு.
சரி சரி.
இப்போ உங்களையே உங்களை அறிஞ்ச பிறகு உங்களையே அர்ச்சனை பண்ணுறது தான் தெய்வ வழிபாடு அப்படின்னு தான் அதை சொல்லின்னுக்கிறேங்க.
ஆ அதான்
அதை தான் சொல்லி கொடுத்துன்னுக்குறேன்.
ஒரு 2 மாசமா உங்களை பார்க்க முடியல சாமி. தெய்வத்தை பார்க்காத மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் அந்த இன்னைக்கு தெய்வத்தை இன்னைக்கு தான் பார்க்க முடியல.
அப்படி எல்லாமே காலையிலேருந்து ஒரு 4-5 பேர் கேட்டுட்டாங்க, உடம்பு சரியில்லை, போன மாதம் வராதவங்கெல்லாம் உடம்பு சரியில்லையாமே என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு.
சரி சரி
உலகம்ன்றது ஒரு சுயற்சி.
ம்
எல்லா உயிரினமும் வந்துக்கினே இருக்கும், எல்லா உயிரினமும் போய்க்கினே தான் இருக்கணும்.
சரி.
உலகம் எப்படிப்பட்டதுன்னா ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி இது.
அதுதான்.
எல்லாரும் வரணும், எல்லாம் பார்க்கணும், எல்லாம் போயிடணும், அங்கேயே தங்க முடியாது யாருமே.
சரி. தங்க முடியாது.
நானும் அந்த மாதிரி தான்.
அதான். சரி.
அதனால் வயசு போக போக இது மாதிரி இடையூறுகள் வந்துக்கின்னு தான் இருக்கும். அதை ஏதோ ஊசி இன்னைக்கு 50% இந்த வயசானவங்கெல்லாம் 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் டாக்டருங்களால் தான் உலாவிக்கின்னு இருக்கிறாங்க, மாத்திரை மருந்தால் தான் உலாவிக்கின்னு இருக்கிறாங்க.
சரிதான். சரிங்க. சரி. ஆமாம்
மீதி 50% தான் தனியாக உலாவுறாங்க.
ஆமாம்.
அது மாதிரி 50 74 வயசாகி போச்சு. இனிமேல் அதை டாக்டர்கிட்ட ஒரு ஊசி கீச்சி மருந்தை கிந்த போட்டுக்கின்னு அப்படியே இருக்கிற வரைக்கும் காலத்தை தள்ள வேண்டியதுதான்.
அதான்
இது எனக்கு உடம்பு சரியில்லை அதனால் வருத்தப்படுறதோ யாரும் வருத்தப்படக்கூடாது, சந்தோஷப்படணும். நீங்கள் எல்லாம் எனக்கு ஏதாவது ஆனால் கூட யாருமே வருத்தப்படக்கூடாது, சந்தோஷப்படணும்.
அதான் அதான்.
குரு இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் செய்தார், இது இனிமேல் இப்போ குரு இல்லைன்னா கூட இது எல்லாருக்கும் உபயோகமாகுதுன்ற சந்தோஷப்படுங்க.
சரி
யாருமே வருத்தப்படாதீங்க.
சரி
எல்லாரும் ஒரு நாள் வந்தோம், எல்லாரும் ஒரு நாள் போய் தான் அவனுங்க. யாரும் நிரந்தரமாக நிற்க முடியாது.
சரி
என்ன பெரிய பெரிய மகானாக இருந்தாலும் சரி, சராசரி மனுஷனாக இருந்தாலும் சரி, எல்லாரும் போகணும். இதை கண்டெல்லாம் யாரும் வருத்தப்படாதீங்க.
சரி.
எல்லா மகான்களும் உலகத்தை சார்ந்தவங்க, எல்லாரும் வழிபடலாம், எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அதை உலகம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை செய்துன்னுக்கிறேன். அந்த மாதிரியான விஷயத்தை இதை எல்லா இடத்துலையுமே செய்யணும். எல்லா மகான்களையும் யாரையும் மறக்க விடக்கூடாது. மனிதன் ஒவ்வொரு ஜென்ரேஷனும் ஒவ்வொருத்தரும் மறந்துடும், அது இயற்கை. ஆனால் மகான்கள் அவ்வளோ சீக்கிரம் மனிதன் மறக்க முடியாது. இப்போ திருவள்ளுவர் காலம் 2150 வருஷம் ஆச்சு. ஆனால் 2150 வருஷமாக எத்தனை ராஜாக்கள், எத்தனை ஜமீன்கள், எத்தனை பணக்காரன், எவனை பற்றியாவது உலகம் பேசுதா? பட்டினத்தாரை பற்றி பேசுது. வள்ளல இவர் வல்லூரை பற்றி பேசுகிறோம். ஏன் சோத்துக்கு எவன் லாட்ரி அடிச்சானோ அவன் புகழ் உலகத்தில் நிலைச்சு நிற்கும். எவன் சோறு துண்ண முடியாத நோயில் வதையிறானோ அவன் புகழ் அவன் வீட்லேயே இருக்காது 3 மாதம் போச்சுன்னா. அப்படிப்பட்ட மகான்களுக்கு நம்ம இந்த நினைவு சின்னங்க மாதிரி கட்டின்னுக்கிறோம்.
இப்போது நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். நம்ம பண்ணக்கூடிய பாடம் நமக்கு எப்போ கை கொடுக்கும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லா மனுஷனுக்கும் நாம் செய்யறது சரிதானா அப்படின்னு நம்ம செய்கிற விஷயத்த ஆட்டி பார்க்குற இடம்னு ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில் வரும்.
நாம் பண்ணுறதெல்லாம் கரெக்டா அப்படின்னு நம்மளை நம்மளே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையிலே வரும். அந்த டைமில் நம்ம என்ன முடிவு எடுக்க போகிறோன்றது அவங்கவுங்க அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய உறுதியை பொறுத்து இருக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம காரைக்காலிலேருந்து அந்த ராஜேந்திர சாமி வந்தார் இல்லையா, அவருக்கு ஏற்கனவே ஒரு கை இல்லை. இப்போது இந்த போன மாதம் பௌர்ணமிலாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அந்த மரம்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த பட்டறையில் வச்சு வேலை செய்கிறாரு. அதை வேலை செய்யும்போது என்னாச்சு, ஏதோ தெரியாதனமாக கைப்பட்டு இப்போ ஒரு 3 விரல கட்டாகி போச்சு. 3 விரலும் கட்டாகி போச்சு. இந்த கட்டானதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கின்னு அவர் இருக்கிறது காரைக்கால், அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணது தஞ்சாவூர். அங்கே அட்மிட் பண்ணிக்கின்னு நடுராத்திரி ஒரு 12 மணிக்கு மேலே ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அது வரைக்கும் இந்த 2 பொருளையுமே உயிர் இருக்குது. ஏன்னா இதில் உயிர் இல்லைன்னு சொன்னாங்கன்னா ரெண்டுத்தையும் அவங்களால ஒட்ட வைக்க முடியாது. அப்போ 2 பொருளையுமே கட்டான 2 துண்டையும் எடுத்துன்னு போயிட்டாங்க. எடுத்துன்னு போய் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ரெண்டுத்துலையும் உயிர் இருக்குது சாமி, நம்ம ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு ஆப்ரேஷன் பண்ணி இப்போது ஓரளவுக்கு இருக்கார். இன்னும் அந்த ஆக்ஷன் வரலை, இப்போ தான் கொஞ்ச நாள் ஆயிருக்கு, இன்னும் தையல் கூட பிரிக்கலை. இப்போ நான் அவரை கேட்குறேன், இப்போ சொன்னேன் இல்லையா, நீங்கள் செய்கிற விஷயங்கள் சரியா தப்பான்னு உங்களையே ஆட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் நடக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை அவரோட வாழ்க்கையில் நடந்துச்சு. இப்போ கேட்குறேன், என்ன சாமி எப்படி சாமி இருக்கு? எனக்கு ஒன்றும் இல்லை சாமி, ஐயாவோட ஆசீர்வாதத்தை ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்துட்டாங்க, நான் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா வந்துடுவேன் சாமி, நான் பாடம் பண்ணுறேன் சாமி அப்படின்ற. கஷ்டன்றது யாரும் தப்பிச்சு போயிட முடியாது. பாடம் பண்ணுறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம், கஷ்டம் வரும்போது நான் பார்த்துக்கிறேன்றாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அந்த பாடத்தை உண்மையாக பண்ணுறாங்க. அவங்களுக்கு கூட யாரும் முட்டு கொடுக்கவே வேணாம், அந்த பாடமே அவங்கள சாய்க்காமல் பார்த்துக்கும். எது நடந்தாலும் ஐயா இருக்கார் சாமி, அவர் சொன்ன வார்த்தை அதுதான் இன்றைக்கும் என் காதில் விழுச்சினது. சாமி நான் ஐயாவை நம்புகிறேன் சாமி, இவ்வளோ சூழ்நிலையிலாம் இது வரைக்கும் போச்சே நான் நம்புகிறேன் சாமி, இது கூட சீக்கிரம் சரியாயிடும் சாமி, நான் மீண்டும் வந்துடுவேன். அவர்கிட்ட நான் சொன்ன ஒரே வார்த்தை, சாமி இது வரைக்கும் பாடம் பண்ணாதீங்க, பாடம் பண்ணலையேன்னு கவலையும் வேண்டாம், இதெல்லாம் சரியான பிறகு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் புரியுதுங்களா? அப்போது நமக்கு ஒரு will power, உள்ளுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அதை ஊட்டி இருக்கிற இடம் தான் இந்த இடம். அப்போ சோதனை வரும்போது தோணுதுட்டோம்னா என்ன அர்த்தம்? நமக்கு இதில் நம்பிக்கை இல்லை, நாம் பாடத்தை சரியாக பண்ணலை. எது நடந்தாலும் ஒரு மனுஷன் நாணல் வந்து எவ்வளோ புயல் அடித்து சாஞ்சாலும் திரும்பி அது நிலையில் வந்து நின்றுடும். அந்த மாதிரி நமக்கு 1000 கஷ்டம் வந்தாலும் சாயலாம், ஆனால் விழாமல் இருக்கணும். திரும்பி நம்ம நிலையில் வந்து நின்றுட்டா நீங்கள் எல்லாம் மிகச்சிறந்த பாடல் பண்ணக்கூடிய சாமிங்க. அப்படி பண்ணக்கூடிய எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க சாமி. ஆத்மா வணக்கம்.
ஆத்மான சாமி, என் பேர் செல்வா, நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன்.
ஆ,
ஒரு யோகா பாதையில் போகிற யோகி அன்னை ஆதிபராசக்தி வாழை பரமேஸ்வரி அருள் இல்லாமல் ஞானம் கிடைக்குமா?
வாய்ப்பே இல்லை சாமி, வாய்ப்பே இல்லை. ஏன்னா சிவம் சிவமாகிற வரைக்கும் மனுஷனுக்கே புரியாது. சிவத்தோட உண்மையான சொரூபம் எல்லா சித்தர்களும் எல்லா ஞானிகளும் எல்லா மகான்களும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. நீ ஏதாவது ஒரு மார்க்கத்தை பிடிச்சி நீ போய் இதுதான் முடிவு போனான்னா அவன் அந்த முடிவு இல்லை, அந்த முடிவை தாண்டி அவன் நிற்கிறான். இதுதான் அறிவு, இதுதான் அதோட எண்டுன்னு போனோம்னா அதையும் தாண்டி போய் நிற்கிறான். அதனால தான் சொன்னார் திருமூலரே, இறைவன் எப்படியாப்பட்டவன் அப்படின்னா தீயினும் வெய்யன், புனலினும் தண்ணியன், தாயினும் நல்லன் தற்பரந்தானே, சேயினும் நல்லன் தாயினும் இனியன் தற்பரந்தானே. இறைவன் எப்படியாப்பட்டவன் தெரியுமாப்பா? சிலர் சொல்லிக்கிறாங்க அவன் நெருப்பு மாதிரி. ஓ நெருப்பா, அப்போ நான் சுடுறேன், அப்போ தொட்டு பார்க்குறேன் சுடுருந்து. ஓ அப்போ இறைவன் இப்படி தான் இருக்கிறானா? டேய் உன் புத்தியில் உரைச்சி தெரியுமா, அது இறைவன் இல்லை, அவன் தீயினும் பையன். தீ சுட்ட பத்தியா அது உன் அறிவு கட்டிச்சா? அறிவு கட்டிச்சுன்னா அவன் இறைவன் இல்லை, அது அவனோட சொரூபம் இல்லை. ஏன்னா அறிவுக்கு அடுத்தத்தில் இருக்கிறான். அப்போ அடுத்து என்ன சாமி, தண்ணியை தொட்டால் சில்லுன்னு இருக்குதுங்க. ஓ அப்போ அதுதான் இறைவனோட சொரூபமானா அதுவும் இல்லை. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன். தண்ணி சில்லுன்னு இருக்குதுன்னா அவன் அதை தாண்டி இருக்கிறான்டா, அதை உணர முடியாது. குழந்தை ரொம்ப நல்ல ஜீவன் அப்படின்னா அதையும் தாண்டி இந்த உலகத்திலேயே அருமையான ஒரு ஜீவன் அப்படி யாருன்னா அம்மா தான். அப்போ அம்மா தான் தெய்வம் சொல்லாமா? கிடையாது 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 கிடையாது. உனக்கு உங்கள் அம்மா தான் பெருசுன்னா அவன் அதையும் தாண்டி இருக்கிறான். அப்போது இறைவன் எப்படியாப்பட்டவனா நம்ம அறிவுக்கு நம்ம மனசுக்கு சிக்காத ஒரு இடத்துல இருக்கிறான். யார் அவனுக்கு பேரு? சிவம். அப்போ அவன் யோசிக்கிறான், நாம இந்த கோலத்தில் இருந்தோன்னா அவன் ஊர்பட்ட கோலத்தில் இருக்கிறான், அலங்கோலத்தமாக இருக்கிறான். ஐயா சொல்லுவார், டேய் அலங்கோலமாக இருக்கிறடா. ஏன்னா அவன் ஒரு எழுத்தாக இருக்கிறான், நம்ம 5 எழுத்தாக இருக்கிறோம். நாம் எப்போ 5 எழுத்து ஒரு எழுத்து ஆகிறது? 5 எழுத்தை எப்படி இருக்கிறோம்? நம சிவாயன்னு இருக்கிறோம். இந்த 5 3 ஆகும் ஒரு நாளில். இந்த 3 ஒரு நாள் ஒன்றாகி நிற்கும். அப்போதான் இறைவன் யாருன்றது புரியும் நமக்கு. 5 யாரா நிற்கிறோம்? நம சிவாயா நிற்கிறோம். 3 எப்போ ஆகும்? சிவாய நிற்கும். அந்த 3 1 எப்போ ஆகும்? சீன்னு போய் முடியும். அப்போதான் நமக்கு இறைவனோட சொரூபம் புரியும். ஏன்னா அப்போ நீயே இறைவனா இருப்ப.
அம்மாவோட அருமை எப்போ புரியும்னா, நான் ஒரு குழந்தை பெற்றுக்கும் போது தான் அம்மாவோட அருமை புரியும். ஓ, என் அம்மாவும் இப்படிலாம் வலியெல்லாம் தாங்கி தான் என்னை பெற்றிருக்கிறாங்க. அப்போ இறைவனோட சொரூபம் எப்போ புரியும்னா, நாம் இறைநிலைக்கு போகும்போது தான் இந்த மனுஷ நிலையில் இருக்கிற வரைக்கும் புரியாது. அப்போ இறைவன் பார்க்குறான், இவன் எப்போ வந்து நம்மளை மாதிரி ஆகுது, இவனுக்கு எப்போ நம்மளை புரிய வைக்குதுன்னு அவனோட கொஞ்சம் கீழே இறங்கி கொடுத்த சொரூபம் தான் சக்தி.
சரி.
அப்போ மனுஷன் பிடிக்க வேண்டிய முதல் இடம் சக்தி சொரூபம். அதை தான் வாழைத்தாயின்னுவாங்க, அதை தான் ஆதி பராசக்தின்னுவாங்க. அப்போ இது மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு கூட்டத்தால் இறைவனை போய் அடையவே முடியாது. ஏன்னா அம்மா ஐயா நிறைய தடவை சொல்லுவார், மேலே ஒருத்தன் கண்ணு இல்லாமல் இருக்கிறான், கீழே எல்லா சக்தியும் தெரிஞ்சு ஒரு அம்மா இருக்கிறாங்க.
ஆமாம்
இந்த அம்மாவை கொண்டு போய் அப்பனோட சேர்க்கணும், அப்போ தான் அவனுக்கே கண் வரும்.
ஆமாம்.
அப்போ சக்தி போய் சிவத்தோட இணையும் போது தான் நாமளையும் நம்மளையும் சேர்த்துப்பாங்க. ஏன்னா இங்கே இப்படி சொல்லி வச்சிட்டாங்க. அருணகிரிநாதர் ஒருத்தர் சொல்றாரு, நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபாய நமோ நம. எப்பா இந்த வேத மந்திரம் சொல்லக்கூடிய இந்த இது ஓங்காரம் தான் வேத மந்திரம். அதை அடிப்படையாக வச்சு தான் இங்கே இருக்கிற எல்லா மந்திரம், நவகோடி மந்திரங்களும் எதை அடிப்படையாக வச்சதுன்னா இந்த ஓங்காரம்ன்ற ஒரு பொருளை அடிப்படையாக வச்சது தான். அப்போ அந்த ஓங்காரத்தை பிரிக்கிறோம். பிரித்தா என்ன ஆகும்? அகார உகாரம் மகாரம் அப்படின்னு பிரியும். சரி, அப்போ இதுக்கும் ஒரு மூலம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அதானே சாமி? அப்போ இதுக்கும் மூலமாக இருக்கிறது தான் சிவம். அப்போ நாம் எப்போ ஓங்காரத்தை போய் பார்க்கறது, எப்போ இந்த மூணு பொருளோட விளக்கத்தை புரியுதுன்னா புரிய முடியாது. அப்போ நாமெல்லாம் பிடிக்கக்கூடிய ஒரே இடம் எதுன்னா நாம் வாழை தாயை பிடிக்கணும். அப்போ அவங்க பிடிச்சிட்டோன்றதுக்கு அர்த்தம் எதுன்னா நாம் வாங்கக்கூடிய அந்த நாலாவது பாடம். அதில் தெரிஞ்சிடும் நாம் அம்மாவோட பாதத்தை பிடிச்சோமா பிடிக்கலையான்றது நாம் பண்ணக்கூடிய அந்த நாலாவது பாடத்தில் தெரிஞ்சிரும். கரெக்டு. அதுக்கப்புறம் தான் சிவனோட வடிவமான அஞ்சாவது பாடமே நாம் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அப்போது அம்மாவை விலக்கி வச்சுட்டு அப்பனை பிடிக்கவே முடியாது. அப்படி யாராவது சொல்கிறாங்க, யாரும் இல்லைப்பா அப்பா ஒருத்தர் தான் கடவுள்னா அந்த பேருக்கு கடவுள் இல்லை, அது ஒரு பொய். எப்பவுமே சக்தியும் சிவமும் சேர்த்து தான் பிடிக்க முடியும். அதனால தான் எல்லா மகான்களும் காட்சி, இறைவனோட காட்சியை கண்டிருப்பாங்க. பாம்பன் சுவாமிகள் சொல்கிறாரு, அவருக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு, எலும்பு ஒஞ்சிச்சுப்பா, நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, சண்முக கவசத்தை படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அதை கேட்டுக்கின்னு நித்திரையில் தூங்கிறாரு. ஓ சாமி தூங்கிட்டாரு அப்படின்னு இவங்க பாதி முடிச்சுட்டு இவங்க கிளம்பிட்டாங்க சீடர்கள். மறுநாள் ஆப்ரேஷன் பண்ணணும்.
அப்போ அன்னைக்கு இரவு இறைவன் என்ன பண்ணுறான், காட்சி கொடுக்குறான். அதான் அந்த காட்சி தான் முக்கியம். இறைவன் தனிப்பட்ட முறையில் முருகன் தானே கும்பிட்டாரு, முருகன் அங்கே காட்சி கொடுக்கல. எப்பவுமே ஒரு இறைவன் நம்மளை ஆட்கொள்கிறான்னா சக்தியும் சிவமும் சேர்ந்து தான் வருவான். அப்போ தான் நம்மளை ஆட்கொள்ளுவான். அப்போ அவருக்கு அங்கே காட்சி எப்படி கொடுத்தான் இறைவன்னா, வள்ளி தெய்வானையோட அம்மா, அது அம்மையப்பன் கோலம், வள்ளி தெய்வானையோட முருகன் கோலத்தில் காட்சி கொடுத்த யாருக்கு? பாம்பன் சுவாமிகளுக்கு. இப்படியே ஒரு மகானை ஆட்கொள்ளணும்னா அவங்க வரக்கூடிய வடிவமே சிவசக்தி சமேதனாக தான் வருவாங்க. அப்போ சக்தி இல்லைன்னு அங்கே சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அப்படி ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒரு மார்க்கம் சொல்லுதுன்னா அது பொய் மார்க்கம்.
அப்புறம் ஒரு விதி தான் நம்ம மரணத்தை முடிவு பண்ணுது.
ம்,
விதி தான் நம்ம மரணத்தை முடிவு பண்ணுது.
ஆமாம் ஆமாம்,
அப்போ யோகத்தால் மரணத்தை வெல்ல முடியுமா?
வெல்ல முடியும். வெல்ல முடியுமா? முடியுமா முடியாதா?
முடியும்.
முடியும். சொல்லி வைப்போம், அதில் ஒரு பக்கம் இதில் ஒரு பக்கம் போட்டு வைப்போம். இந்த பஸ்ஸில் இடம் கிடைக்கலாம் கபாலம் ஒரு துண்டை போடுற மாதிரி போட்டு வைப்போம், அது ஒரு பக்கத்தில் இருக்கும். தான் சார். யாருக்காக முடியும்னா, நாம் அந்த உயர்ந்த நிலையில் போகும்போது நம்மளாலேயும் மரணத்தை வெல்ல முடியும். அதை தான் திருவள்ளுவர் சொல்றாரு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தார். யாருப்பா அப்படின்னா, அப்படி யாருன்னா வாழ்ந்தாங்களோ அவங்கள தான் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவார். யாரு? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர். ஆனால் இங்கே யாராவது அப்படி வாழ்ந்துக்கிறாங்களான்னா யாரும் கிடையாது. எங்கள் தாத்தா வாழ்ந்துருக்காரா? எனக்கு முன்னாடி பிறந்தார், அவர் வாழ்ந்துருக்காருன்னா இல்லை, அவர் ஒரு காலம் முடிஞ்சோடனே போயிட்டார். ஆனால் யார் வாழ்ந்துருக்காங்க அப்படின்னா, சுயநலம் இல்லாமல் இந்த உலகம் உருப்படணும் அப்படின்னு யார் வாழ்ந்துருப்பாங்கன்னா மகான்களும் ஞானிகள் மட்டும்தான். அவங்கள தான் இன்ன வரைக்கும் பேசின்னு இருக்கிறோம். இதுக்கப்புறம் எத்தனை தலைமுறை எடுத்தாலும் அவங்கள பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அப்போ வாழ்க்கை நல்லா வாழறாங்க யார் அப்படின்னா, இந்த கோலத்தில் இருந்தவங்க மட்டும்தான் விதியை வென்னுட்டு வாழ்ந்துருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு முடிவு இல்லை. எங்கள் தாத்தா இருந்தாலும் செத்து போயிட்டாரு, நான் மறந்துட்டேன். அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அவர் மறந்துட்டாரு. இப்படி ஒவ்வொரு கூட்டத்தையும் மறந்து மறந்து போகிற இடத்துல ஒருத்தர் நிலையாக நிலைச்சு நிற்கிறாருன்னா அவரே இந்த இயற்கைக்கு மாறா போயிட்டாருன்னு அர்த்தம். இப்போ நாமளும் அப்படி தான் போகிறோம். இயற்கையோடு ஒண்டி போயிட்டோம்னா செத்து மறதி அடித்து போயிடுவாங்க. நாம் எப்படி போகிறோம்னா இயற்கைக்கு மாறுபட்டு போகிறோம். ஏன்னா இந்த உலகத்தில் நிலையாமை ஒன்று தான் நிலையானது. ஆனால் நாம் பண்ணக்கூடிய பாடம் எப்படி இருக்குன்னா, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நம்மளை நிலைச்சி நிற்க பேச போகுது. அப்படி ஒரு சிறந்த மார்க்கத்தை ஐயா நமக்கு கொடுத்துருக்காரு. அப்போ நாமெல்லாம் எப்படி இருக்கோம், எதை நோக்கி போகிறோம்னா விதியை வெல்லக்கூடிய பாடம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் சிறப்பாக பண்ணீங்கன்னா நீங்களும் இங்கே வாழ்வாங்க வாழக்கூடிய எல்லா வழியும் இருக்குது. அதுக்கான எல்லா ஏற்பாடும் ஐயா பண்ணுவார். நாம் பண்ணக்கூடியது வாங்கினது எவ்வளோ சக்தியானதுன்னு நாம் உணரணும். ஃபஸ்ட்டு உணர்ந்து பண்ணோம்னா நாமளும் இயற்கையை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க எல்லாம் செத்துருவாங்க, செத்துட்டு ஒரு வருஷம்தான் அவங்களுக்கு திதி. அடுத்த அடுத்த வருஷம்லாம் இது மாற்ற மாற்றலாம் வருஷம் வருஷம் பண்ண முடியாது, ரொம்ப செலவாகுது. ஐயரை கூப்பிட்டு யாகம் வளர்த்தணும்னா அவர் 5000 10,000 போகுது. போடு மாலை அமாவாசையில். ஏன்னா ஒரே கோட்டா முடிஞ்சிடும். ஏன்னா முன்னோர்கள் லைனாக பேர் வச்சிடலாம். எப்பா உன் பேர் ஐயர் என்ன பண்ணுவார்? 3 பேரை சொல்லு, நாம் சொல்லும் பேரே சொல்லிக்கலாம். ஓ, நம்ம பேர் இந்த லிஸ்ட்டில் வரப்போகுது நம்ம போனதுக்கப்புறம், அதனால் நமக்கும் சேர்த்து தர்ப்பணம் குத்துற வேண்டியதான் அன்றைக்கி. அப்போது யோகம் பண்ணால் அந்த நிலை எட்டி பிடிக்கலாம், நமக்கு மரணம் வாய்க்காது. ஏன்னா நாம் ஐயாவோட கல்வெட்டில் ஒரு விஷயத்தை வச்சுருக்கோம். உருவத்தை மறைத்து இங்கு அருவமாய் உலவும் தெய்வம். உருவம் நம்ம கண்ணுலேருந்து மறைச்சி வச்சிருக்காரு. ஆனால் அவர் வாழக்கூடிய இடம் எப்படிப்பட்ட தெய்வம்னா, இறைவன் எந்த ரூபத்தில் இருப்பான்? அருவத்தில் இருப்பான். ஏன்? நம்மளால் பார்க்க முடியாது, நம்மளால் கேட்க முடியாது. அது என்ன உருவம்? அருவம். ஐயாவும் அந்த நிலையில தான் இருக்கார். அதனால தான் ஐயா இல்லைன்ற எண்ணம் நமக்கு வரவே கூடாது. இப்போ இங்கேருந்தும் கேட்டு இருக்கலாம், அங்கேருந்தும் உக்காந்து இருக்கலாம். அப்போது உருவத்தை மறைத்து இங்கு அருவமாய் வாழும் தெய்வமாக யாரெல்லாம் மாறலாம்? நாமளும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது சிறப்பாக பண்ணால். அப்போ விதியை வெல்லக்கூடிய எல்லாருக்கும் இங்கே இருக்கிறோம். இங்கே எல்லாரும் யார்? விதியை வெல்லக்கூடிய மார்க்கம் தெரிஞ்சவங்க. வென்று முடிப்போமா இல்லையான்றது நம்ம கையில் இல்லை. முயற்சி நம்மளுடையது, முடிவு இறைவனுடையது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கணும்.